Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான மரவள்ளி கிழங்கு தாங்க வச்சு ஒரு சூப்பரான வடை செய்ய போகிறோம். அதுக்கு பேர் என்னென்னா மரவள்ளி கிழங்கு வடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா கப்பக்கிழங்கு வடைன்னு கூட சொல்லலாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் இதுதாங்க ஃபஸ்ட்டு வடைன்னு சொல்லி எல்லாம் சாப்பிடுவாங்களாமா. ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி சைஸில் 2 கிழங்கு எடுத்திருக்கேங்க. 2 கிழங்கு எடுத்துகிட்டு தண்ணியில் நைட்டு வாங்கிட்டு வந்தோம்னா தண்ணியில் நல்லா ஊற போட்டுருங்க. மார்னிங் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ஊற போட்ட கிழங்க நல்லா மார்னிங் எடுத்து நல்லா இந்த மாதிரி தோல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. 2 கிழங்கு தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 கிழங்கையும் நம்ம தோல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த காலத்துலலாம் உரலில் போட்டு ஆட்டுவோன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இப்போ அது இல்லாததுனால நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்கிறோம். அப்படிங்கிறதுனால குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கட் பண்ண பீஸெல்லாம் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கலாம். மண்ணிலேருந்து எடுக்கிறதுனால இந்த கிழங்கு வந்து ஃபுல்லாக மண்ணாக இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் மரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, நைஸாக அரைச்சிடாதீங்க. தண்ணி சுத்தமாக சேர்த்தவே கூடாதுங்க. தண்ணி சேர்த்தாம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம நல்லா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்து வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை மல்லித்தழை பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3 வரமிளகாய் இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை விட்டு அமுக்கி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தவே கூடாதுங்க. அதுலேயும் நல்லா ஈரப்பதம் இருக்கும், வடை போடுற பக்கத்துக்கு இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி இருக்கணும். இப்படி கையில் எடுத்தோம்னா கொஞ்சமாக உருண்டை இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு வாழை இலை இருந்ததுன்னா அதில் நல்லா நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டுடலாங்க. அப்படி இல்லைன்னா கையிலே கூட நீங்கள் தட்டி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டு வானல் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு வடையாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இல்லை கையில் கொஞ்சமாக உருண்டையை எடுத்துகிட்டு கையிலே தட்டி கூட போட்டுக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்நாக்ஸுங்க. ரொம்பவும் நல்லா இருக்குமாங்க.
சிம்பிளாக ஒரு வடை செய்யணுன்னா நீங்கள் இந்த வடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா வடையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணுங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. இல்லைனா ஒரு பக்கம் மட்டும் நல்லா வெந்து ஒரு பக்கம் வேகாமல் போயிடும். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம்.
முல்தானி மெட்டி, நெயில் கட்டர் போன்றவை கிடைக்கும்.
வடையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள். இப்போது நல்லா வெந்து கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட பருப்பு சேர்த்து கூட நம்ம செய்யலாங்க. நம்ம பருப்பு சேர்க்காம ரொம்பவும் சிம்பிளாக ஒரு மரவள்ளி கிழங்கு வடை, கப்பக்கிழங்கு வடை எப்படி செய்யணும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.